வணக்கம். ஒரு கவிதையை நம்ம படிக்க முடியும், ரசிக்க முடியும். ஆனா ஒரு கவிதைய பார்க்க முடியுமா? ஒரு சிற்ப மாதிரி செதுக்க முடியுமா? அட ஆமாங்க, சிங்கப்பூர் தமிழ் இலக்கியத்துல இந்த அற்புதத்தை செஞ்சு காட்டுன ஒரு பெரிய ஆளுமைய பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அவர் பேரு தான் வெண்பா சிற்பி வி இக்குவனம்.
அவர் வெறும் ஒரு கவிஞர் மட்டும் இல்லைங்க. இன்னைக்கு புது கவிதைன்னு நிறைய வந்துருச்சு இல்லையா? அந்த வேகத்துல பல நூறு வருஷம் பழமையான நம்ம மரபு கவிதை வடிவங்கள்லாம் மெதுவா மறைய ஆரம்பிச்சது. அந்த மாதிரி ஒரு அரிய கலை அழிஞ்சிடாம பாத்துக்கிட்ட ஒரு பண்பாட்டு காவலர்னு கூட அவரை சொல்லலாம்.
யோசிச்சு பாருங்க, கவிதைங்கிறது வெறும் படிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, கண்ணால பாக்குற ஒரு ஓவியமா மாத்த முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, அந்த மேஜிக்கை தான் ஈக்வனோ அவர்கள் செஞ்சாரு. அது எப்படி சாத்தியம்னு வாங்க கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். ஆமாங்க, அவர் வார்த்தைகளை வச்சே படம் வரைஞ்ச ஒரு மகா கலைஞர். இத நான் ஏதோ அலங்காரத்துக்காக சொல்லல. உண்மையிலேயே தமிழ் இலக்கணத்தோட உச்சகட்ட சாத்தியக்கூறுகளை பயன்படுத்தி கவிதைகளையே சிற்பமா வடிச்சார். அது எப்படின்னு தான் நாம இந்த முதல் பகுதியில பார்க்க போறோம்.
இந்த கலைக்கு பேரு தான் சித்திரக்கவி. இது கவிதை எழுதுறதுலே ஒரு உச்சக்கட்ட நிலைன்னு சொல்லலாம். அதாவது கவிதையோட அர்த்தமும் மாறாம அதோட வரிகளும் எழுத்துக்களும் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட உருவத்தை உருவாக்கும். இதுக்கு சும்மா கற்பனை திறன் மட்டும் பத்தாதுங்க, ரொம்ப கடுமையான இலக்கண அறிவும் கணக்கு போடுற மாதிரி துல்லியமும் வேணும். இந்த கஷ்டமான கலையில அவர் ஒரு மாஸ்டரா இருந்தாரு.
இப்படி ஒரு அரிய கலையில ஒருத்தர் தேர்ச்சி அடையணும்னா அவருக்குள்ள மொழி மேல எவ்வளவு ஆழமான பற்றும் அனுபவமும் இருந்திருக்கணும் இல்லையா? வி இக்குவனம் அவரோட அந்த பன்முகத்தன்மைக்கு காரணம் அவரோட வாழ்க்கை பயணம்தான். வாங்க, அந்த பயணத்தை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்குவோம்.
இங்க பாருங்களேன், இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியான்னு அவரோட பயணம் எவ்ளோ பெருசு. வெறும் கவிஞர் மட்டும் இல்ல, அக்கவுண்டன்ட், லைப்ரரி தலைவர், நியூஸ் ரீடர், பத்திரிகை ஆசிரியர்னு பல வேலைகளை பார்த்திருக்காரு. இந்த அனுபவம் தான் அவரோட எழுத்துக்கு இன்னும் பெரிய பலத்தை கொடுத்துச்சு.
சித்திரக்கவிங்கிறது இக்குவனம் அவரோட திறமையோட ஒரு சாம்பிள் தான். அதே மாதிரி அழிஞ்சு போற நிலைமையில இருந்த பல மரபு கவிதை வடிவங்களுக்கு அவர் புதுசா உயிர் கொடுத்தாரு. தமிழ் மொழியோட இலக்கணத்தை ஒரு சிற்பி மாதிரி அவர் எப்படி கையாண்டாருன்னு இப்போ இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இப்பெல்லாம் யாருங்க இலக்கணத்தோட ரொம்ப மெனக்கெட்டு எழுதுறாங்க? புது கவிதை தான் ட்ரெண்டு. ஆனா அந்த காலத்திலயும் சரி இப்பவும் சரி, இலக்கண கட்டுப்பாடுகளுக்குள்ள ரொம்ப கஷ்டமான மரபு கவிதைகளை எழுதுறது ஒரு தவம் மாதிரி. அந்த தவத்துல அவர் ஜெயிச்சு காட்டினாரு. முதல்ல வெண்பா. அடேங்கப்பா, இதோட இலக்கண விதிகள் ரொம்பவே கடுமையானது. ஒரு சின்ன தப்பு நடந்தா கூட மொத்த கவிதையும் அதோட அழகை இழந்துடும். இந்த மாதிரி ஒரு கடினமான வடிவத்தை ஒரு சிற்பம் மாதிரி அவ்ளோ அழகா செதுக்குனதால தான் அவருக்கு வெண்பா சிற்பின்னே பேர் வந்துச்சு.
அடுத்தது அந்தாதி. இது ரொம்ப அழகான ஒரு வடிவம். ஒரு பாட்டோட கடைசி வார்த்தையிலிருந்து அடுத்த பாட்டு ஆரம்பிக்கும். ஒரு சங்கிலி மாதிரி அழகா பாடல்களை ஒன்னோட ஒன்னு கோத்துக்கிட்டே போகும்.
இந்த மாதிரி அவர் நூத்துக்கணக்கான பாடல்கள்ல பல அந்தாதிகளை படைச்சிருக்காரு. கடைசியா நாம முதல்ல பார்த்த அதே சித்திரக்கவி. இப்ப அதோட நுணுக்கத்தை பாருங்க. வார்த்தைகளை வச்சு படம் வரையறதே ஒரு பெரிய சவால். ஆனா அந்த படத்துக்குள்ள கவிதையோட அர்த்தமும் கொஞ்சம் கூட மாறாம இருக்கணுமே, அதுதான் அடுத்த சவால். இதுதான் ஒரு மாபெரும் புலமைக்கான அடையாளம். இங்க பாருங்க, அவர் செஞ்ச சில வடிவங்களை திரிசூலம், மயில், தேர், வாள், ஏன் செஸ்ட் போர்டு வடிவத்துல கூட கவிதைகளை செதுக்கியிருக்காரு. இதனாலதான் தென்கிழக்கு ஆசியாவிலேயே ஒரே சித்திரக்கவிஞர் இவர்தான்னு மத்த அறிஞர்கள் எல்லாரும் அவரை பாராட்டினாங்க.
ஒரு கலைஞர் தன்னோட கலையில மட்டும் பெரிய ஆளா இல்லாம சமூகத்துக்கும் சேவை செய்யும்போது அந்த சமூகம் அவரை தலையில வச்சு கொண்டாடும் இல்லையா? இக்குவனம் அவரோட அபாரமான திறமைக்கும் சமூக பங்களிப்புக்கும் கிடைச்ச அங்கீகாரங்கள் ஏராளம். அதுல சிலத பத்தி இப்ப பாக்கலாம்.
இது வெறும் ஒரு சில விருதுகள் தான். மலேசியாவுல ஆரம்பிச்ச அவரோட விருது பயணம் சிங்கப்பூர்ல தமிழவேல் விருது வரைக்கும் நீண்டுச்சு. ஒவ்வொரு பட்டமும் அவரோட ஒவ்வொரு திறமைக்கு கிடைச்ச ஒரு கிரீடம் மாதிரி.
இலக்கியம் ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் அவர் ஒரு சிறந்த சமூக சேவகராகவும் இருந்திருக்காரு. சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகம், இந்து அறக்கட்டளை வாரியம், கோயில் நிர்வாகம்னு பல அமைப்புகள்ல பெரிய பொறுப்புகள்ல இருந்து தன் நேரத்தையும் உழைப்பையும் சமூகத்துக்காக கொடுத்திருக்காரு.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல வி இக்குவனம் அவர்கள் நம்மள விட்டு பிரிஞ்சாலும் அவர் விட்டுட்டு போன இலக்கிய செல்வங்களும் சமூக பணிகளும் இன்னைக்கும் உயிர்ப்போட இருக்கு. ஒரு கலைஞனோட உண்மையான வெற்றிங்கிறது அவர் மறைஞ்சதுக்கு அப்புறமும் அவரோட தாக்கம் தொடர்றதுல தான் இருக்கு. அந்த நீடித்த மரபு பத்தி தான் நாம இந்த இறுதி பகுதியில பார்க்க போறோம்.
ஒருவேளை அவரோட மரபோட மிகப்பெரிய பகுதி இன்னும் நம்ம கைக்கே வந்து சேரலையோன்னு தோணுது. அவர் எழுதின ஆயிரக்கணக்கான படைப்புகள், குறிப்பா விலை மதிக்க முடியாத சித்திரக்கவிகள் இன்னிக்கும் அச்சுக்கு வராம கையெழுத்து பிரதியாவே இருக்கு. இது எவ்ளோ பெரிய ஒரு பண்பாட்டு பொக்கிஷம்னு நாம புரிஞ்சுக்கணும்.
ஆனா இதுல ஒரு நல்ல விஷயமும் இருக்கு. அவரோட மகன்கள் தங்களோட அப்பாவோட தமிழ் பற்ற அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போறாங்க. இளம் கவிஞர்களை ஊக்குவிச்சு வருஷா வருஷம் விருதுகள் கொடுத்து அந்த இலக்கிய விளக்கு அணைஞ்சிடாம பாத்துக்கறாங்க.
ஆக இக்குவனம் மாதிரி ஒரு பெரிய ஆளுமையோட வாழ்க்கைய பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு கேள்வி வருது. இவ்வளவு வேகமா ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த உலகத்துல நம்ம மொழிக்கும் பண்பாட்டுக்கும் ஆணி வேரா இருந்த இது மாதிரி காவலர்களோட படைப்புகளையும் மரபுகளையும் நாம எப்படி பாதுகாக்க போறோம்? இது நாம எல்லாரும் சேர்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.